ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடே கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ் ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் தான் லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸோ 5 மாடி கடைங்க. ஸோ 5 மாடியில் இவங்களோட ஃபுல் கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க, அதுவும் ஹோல்சேல் ப்ரைஸில். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடே கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல் தான் வந்திருக்கோம். சோ சாரீஸ் அப்படின்னாலே நம்ம திலீப் குமார் தாங்க. சோ என்ன ரேட்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுடா?
அக்கா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 120ல இருந்தே சாரீஸ் இருக்குங்கக்கா.
120ல இருந்தே பாத்தீங்கன்னா சாரீ ஸ்டார்ட் ஆகுது. சோ அதையும் தாண்டி உங்களுக்கு function wear, party wear, serial actors wear பண்ற சாரீஸ் வேணுமா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள். ஹீரோயின் வேர் பண்றக்கூடிய சாரீஸ் வேணுமா அதுவும் அவைலபிள். இன்ஸ்டாகிராம்ல இப்ப கரண்ட்ல என்ன ட்ரெண்டிங் சாரீஸ் அவைலபிளா இருக்குன்னு கேக்குறீங்களா, அதுவும் நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ல அவைலபிளா இருக்கு. சோ நீங்க பண்ண வேண்டியது நம்ம ஷாப்பை டைரக்டா விசிட் பண்ணுங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வீடியோ கால் ஆன்லைன் மூலியமா கூட பை பண்ணிக்கலாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா செம சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ 120 ருபீஸ் வந்து என்னென்ன சாரீ ஸ்டார்ட் ஆகி என்னென்ன பிரைஸ் வரைக்கும் ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட?
அக்கா இங்க நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்கக்கா சாரீஸ்.
3000 வரைக்கும். அப்ப ஃபங்க்ஷன் வேர், பார்ட்டி வேர் எல்லாமே இருக்கு.
எல்லா வேறுமே இருக்குங்கக்கா.
ஸோ இல்லாத கலெக்ஷன்ஸே கிடையாது. உங்களோட பொட்டிக்கு நீங்க வந்து வேணுங்கிற கலெக்ஷன்ஸ் இங்க இருந்து அள்ளிட்டு போயிடலாம். ஸோ நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல் பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல 5 மாடியில ஃபுல்லாவே அவங்களோட கலெக்ஷன்ஸா வச்சிருக்காங்க. ஸோ நைட்டி, குர்த்திஸ், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா salwars, kids wear, men's wear, உங்களுக்கு வந்து சாரீஸ்ன்னு சொல்லிட்டு சூரத்தவே பாத்தீங்கன்னா மினி சூரத்தவே பாத்தீங்கன்னா ஒரு கடைக்குள்ள அடக்கி இருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஸோ
வித்தவுட் ப்ளவுஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் 4 கலர்ஸ் இந்த மாதிரி வந்துடும். பண்டல் வைஸாக நம்ம எடுத்துக்கணும்க்கா.
4 கலர். ஓகேடா.
ஓகேடா.
வித்தவுட் ப்ளவுஸ் அதெல்லாமே.
இதுக்கு அடுத்து வித்தவுட் ப்ளவுஸுங்க்கா. இதுக்கு அடுத்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 வரும்க்கா. எல்லாமே அதே மாதிரி ஒரே சேம் டிசைன், கலர் சார்ட் மட்டும் வெவ்வேறு வந்துடும்.
இதெல்லாமே
ஜாலரோட வந்துடுது.
ஜாலரோடு வித் ஜாலரோடு உங்களுக்கு வந்துரும்க்கா.
தீவியோட நியூ கலெக்ஷன்.
நியூ கலெக்ஷனுங்க்கா. இதுக்கு அடுத்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீங்க்கா. ஃபேன்சி சாரியில் லோ ப்ரைஸில் நாங்கள் இறக்கிக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 280 மட்டும்தான்க்கா.
வெறும் 280 ரூபா.
80 ரூபா தான்.
280 ரூபாங்க்கா. வித் ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துரும்க்கா.
ஓகே.
நல்லா இருக்கு. இதில் எவ்வளோ கலர்ஸ் வரும்டா?
அக்கா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 Colours இருக்குங்கக்கா.
4 colour.
இந்த மாதிரி
10.
நாலு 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 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும்.
பண்டலுக்கு வந்து 4 4 கலர்ஸ் வந்துரும்க்கா. different colours ரெண்டுமே மிக்சிங்காக வந்துரும்க்கா உங்களுக்கு.
Dark colour, light colour ரெண்டுமே அவைலபிளா? ஓகேடா.
இதுக்கு அடுத்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 350ங்க்கா.
பட்டு சாரி மாதிரி வரும் இல்லைடா?
பட்டு சாரி டைப்பில் முந்தி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துரும்க்கா. இந்த மாதிரி
ஓ, சூப்பராக இருக்குது.
செம்ம கலெக்ஷன்ஸு. கான்ட்ராஸ்டான உங்களுக்கு பல்லு அண்டு ப்ளவுஸ்.
கான்ட்ராஸ்டாக வந்துடும். ஆமாங்க அக்கா.
இதில் என்ன ரேட்டுடா இது?
இது பார்த்தீங்கன்னா 350 வரும்க்கா.
அவ்வளோதானா?
கட்டுக்கு எவ்வளோ பீஸ் வரும்?
அவ்வளோதாங்க்கா. அக்கா கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் வரும்க்கா.
4 பீஸ் வரும்.
4 பீஸ்.
350 வாங்கிட்டு போய் நீங்கள் டபுள் the margin வைக்கலாம்.
அந்த மாதிரி நம்ம வந்து விற்றுக்கலாம்க்கா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 550 வரைக்கும் விற்கலாம்க்கா.
500 ரூபா வரைக்கும் விற்கலாம். தாராளமாக விற்கலாம்.
இது வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும்க்கா. இந்த மாதிரி ஒரு டிசைன் 4 கலர்ஸ் அந்த மாதிரி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 350லேருந்து 600 700 வரைக்குமே இருக்குங்கக்கா.
ஓகேடா.
ஓகேடா.
இதுக்கு அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து ஆன்லைன் கலெக்ஷனுங்கக்கா.
செம்மையாக இருக்கே. டிஷ்யூ ஃபேப்ரிக் இல்லையா?
அதுலேயே வந்து டிஷ்யூ மெட்டீரியல் மாதிரி வரும்க்கா.
அதுவும் சில்வர் ஒரு இதால் வருது, நல்லாயிருக்கு.
இது வந்து ரன்னிங் ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துரும்க்கா, வித் ப்ளவுஸு. இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 430 வரும்க்கா.
430 தான். இதுலேயே கலர்ஸ் அவைலபிள் இல்லையாடா?
430ங்கக்கா. இதுலேயே கலர்ஸ் இருக்குங்கக்கா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் தான்க்கா
இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒர்க் வச்ச ப்ளவுஸ் போட்டிங்கனாலே சூப்பராக இருக்குங்க.
செலிப்ரிட்டி கலர்ஸ்.
ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னீங்க.
அக்கா, மேலே ஃபேன்சியில் பார்த்தீங்கன்னா 120லேருந்து பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 170லேருந்து பார்க்க போகிறோம்.
ஓகே. இது என்ன மினி சூரத்தா?
இது வந்து ஒரு மினி சூரத்துன்னே சொல்லலாம்க்கா. அந்த அளவுக்கு வந்து லோ ப்ரைஸ்லேருந்து ஹை ரேட் வரைக்கும் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்கக்கா.
சரி,
அதுதான்க்கா ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம்.
பார்த்துடலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாங்க.
இங்கே என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுடா?
அக்கா, இங்கே பார்த்தீங்கன்னா 170லேருந்து இருக்குங்கக்கா.
இதில் 170 தானா?
ஆமாங்க்கா. இந்த மாதிரி ஒரு டிசைன் 4 கலர்ஸ் இந்த மாதிரி பண்டல் வைஸாக வந்துருங்க்கா.
சரிங்க.
கட்டு கட்ட எடுத்துக்கணும்.
பண்டல் வைஸாக நம்ம எடுத்துக்கணும்க்கா. இதெல்லாம் பாருங்கக்கா, 170, 180 அந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்லேருந்து இருக்குங்கக்கா.
ம். ஸோ இதெல்லாம் வந்து சீரியல் ஆக்டர்ஸ் வேர் பண்ண மாதிரியான கலெக்ஷன்ஸு. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. பூனம் சாரீ.
ஆனால் ஃபேப்ரிக்கும் ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு.
ஆமாங்க.
ஓகே.
எடுத்து சேல் பண்ணுறதுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும்.
இதெல்லாம் நல்லா இருக்கே.
இது பார்த்தீங்கன்னா சிஃபான் மெட்டீரியலுங்கக்கா. இப்போ வந்து அதிக மூவிங்னா இதாங்க்கா. 200லேருந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
வெறும் 200லேருந்து.
ஜஸ்ட் 200 மட்டும்தான்க்கா.
சூப்பர் சூப்பர்டா.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. 70லேருந்து 300, 400, 600 வரைக்குமே இருக்குதுங்கக்கா.
பாக்ஸ் டைப்பும் இருக்கு இல்லையா?
நிறையாவே இருக்குங்கக்கா.
இதெல்லாமே பார்க்கலாம்.
எல்லாமே கட்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இருக்க மாட்டிருக்கு
ஆமாங்க்கா.
நிறையா மாடல்ஸ் இருக்குது, நிறையா டிசைன்ஸ் இருக்குது. தீபாவளிக்கு லோ பட்ஜெட் சாரீனா நீங்கள் இந்த செக்ஷன் மினி சூரத்னு கேட்டிங்கன்னா அவங்களே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையாவே அவைலபிளாக இருக்குது.
கலெக்ஷன்ஸ். ஸோ இதுலேயே கிரேப் இருக்குது பாருங்களேன். நிறைய கிரேப் மெட்டீரியலும் இருக்குது.
கிரேப் மெட்டீரியல் ஒன்று பாருங்க, ஒன்று இல்லைடா.
காட்டுறா.
அக்கா, கிரேப் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 220லேருந்தே இருக்குங்கக்கா.
வெறும் 220.
220லேருந்தே இருக்குங்கக்கா.
சூப்பர்.
இந்த மாதிரி ஒரு டிசைன் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி பண்டல் வைஸாக வந்துரும்க்கா.
கலரும் வந்துடும், டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
வந்துடும்.
இதில் லீஃப் டிசைன், மயில் டிசைன் நிறையா பேட்டர்ன் இருக்குது.
ஸோ இங்கே பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ நம்ம இதுவே வந்து பாக்ஸில் வேணும்னாலும் நீங்கள் போட்டு கொடுத்துருவீங்களா?
எடுத்துக்கலாங்க்கா.
எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ரேட் போட்டு கொடுப்பீங்க.
பாக்ஸில் வேணாலும் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எடுத்துக்கலாம்.
ஓகே.
பாக்ஸில் வேணாலும் எடுத்துக்கலாம், அதுக்கு ஒரு ரேட் போடுவாங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ். ஏன்டா கலைஞ்சிருக்குன்னு நினச்சிடாதீங்க. மக்கள் வந்து கஸ்டமர் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு கலைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இதில் பாருங்கள், அந்த ஃப்ளாரல் டைப்பில், சிஃபானில் அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரில் இருக்குது.
ஸோ கம்மியான பட்ஜெட்டுக்கு எடுத்து சேல்ஸ் பண்ணணும்னா நீங்கள் நம்ம திலீப் குமார் விசிட் பண்ணலாம்.
இந்த மாதிரி பாக்ஸ் டைப் வேணும்னாலும் பாக்ஸ் டைப்பும் இருக்குது.
ஓகேக்கா. இது பாருங்கக்கா, சிம்மர் சாரிங்க்கா. இப்போ வந்து இதுதான்க்கா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
வாவ்,
தீபாவளி கலக்க போகுதுன்னு சொல்லுங்கள். கரெக்டாக வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த கோல்டன் இது வருது பாருங்கள், நல்லா தெரியும்.
ஆமாங்க.
சரி ஒர்க்கு.
லைட் வெயிட்டும் கூட.
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 300 மட்டும்தான்க்கா.
அவ்வளோதானா?
300 மட்டும்தான்க்கா.
ஸோ 600 வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். டபுள் மார்ஜின் வைக்கலாங்க நீங்கள்.
இதில் பாருங்கக்கா, கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், எல்லாமே சூப்பரான கலர்ஸுங்கக்கா.
ஓ, 5 கலர் வந்துடுதா?
எல்லாமே வந்து ட்ரெண்டிங் கலர்ஸ் மட்டும்தான்க்கா இதில் வரும்.
அஞ்சும் முத்தான கலர்கள், முத்து முத்தான கலர்கள்.
ஓகேடா.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து லினனுங்கக்கா, காட்டன் மெட்டீரியல்.
ம்.
அதில் வந்து உள்ளார உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் டிசைனோடு வந்துரும்க்கா.
சரிங்க,
அப்புறம் உனக்கு பிரிண்டடில் ப்ளவுஸஸும் வந்துடுது.
டிஜிட்டல் மாடலில் உங்க இந்த மாதிரி உங்களுக்கு வந்துரும்க்கா. ஃபுல் ஒர்க்கோடு வந்துரும்க்கா.
நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கு. தீபாவளிக்கு புதுசாக வந்திருக்கா?
நியூ கலெக்ஷனுக்கா. இப்போ தீபாவளிக்கு நாங்கள் வந்து இறக்கிருக்கோம் அக்கா.
இது கட்டுக்கு எத்தனை பீஸ் வரும்டா?
இது கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் வந்துரும்க்கா.
4.
எல்லாமே 4 4 பீஸ் வந்துரும்க்கா.
ஓகேடா.
ரேட்டு சொல்லிட்டீங்களா?
இல்லை, 340ங்கக்கா. இது
340.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்க்கா. ஜஸ்ட்டு 340 மட்டும்தான்க்கா.
உண்மையாவா? டிஜிட்டல் பிரிண்டே அந்த ரேட்டா?
ஆமாங்க்கா.
பரவாயில்லையே. சரி.
இது பாருங்கக்கா, இதுவுமே ஆன்லைன் கலெக்ஷன் தான்க்கா.
செம்ம
ஆமாம், அந்த
இது பாருங்க, நந்தி டிசைன்ல
கலெக்ஷன்ஸு.
அந்த நந்தி.
லோட்டஸோட வந்துரும்க்கா. வித் பிளவுஸுங்க்கா. இது பாருங்க,
வாவ்,
Super super super.
கான்ட்ராஸ்டாக வந்துரும்.
Super. இது எவ்வளோ ப்ரைஸ் வருதுடா?
அக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா 440 வரும்க்கா.
440.
600 700 வரைக்கும்.
இது வந்து ஜரினா சில்க்குங்க்கா Material.
Zarina silk.
ஆமாங்க.
செமையாக இருக்குடா.
இது வந்து சிங்கிள் பீஸ் தான்க்கா. நம்ம வேணுங்கிற பீஸ் வந்து எடுத்துக்கலாம்.
எவ்வளோ பீஸ் வேணும்?
எவ்வளோ வேணாலும் நம்ம
ஓ,
கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குது.
எடுத்துக்கலாம். நிறைய இருக்குங்கக்கா.
ஓகேடா. ஆ
இது வந்து ஜூட் கலெக்ஷனுங்கக்கா. இது வந்து ப்ரீமியம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்கக்கா.
ஸோ பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள்னு சொன்னீங்க.
சரிடா.
ஓகே,
ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் பா இதெல்லாம்.
ஆமாங்கக்கா.
இங்கே பாருங்களேன், க்ளோஸ்அப்பில் சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே பாருங்கள், வாவ், செமையாக இருக்குங்க.
இதுடா.
அக்கா இது வந்து டிஷ்யூ மெட்டீரியலுங்கக்கா.
சரிப்பா.
வாவ்,
டிஷ்யூ மெட்டீரியலு உங்களுக்கு உள்ளார வந்து இந்த மாதிரி ஜரி புட்டா டிசைன் வந்துரும்க்கா.
பார்டர்லெஸ்ல. ம்.
ஓகேடா.
இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ்.
ஆமாங்க.
ப்ரீமியமான கலெக்ஷன்ஸு. இதில் நிறைய கலர்ஸ் காட்டுடா. கலர்ஸ் பாருங்களேன், ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் ஆகட்டும், கலர்ஸ் ஆகட்டும்.
அதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் நிறையாவே இருக்குது உங்களுக்கு. டார்க் கலர் இருக்குது, லைட் கலர் இருக்குது.
இங்கே பாருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாவ், செமைங்க.
இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸும் வச்சுருக்கோம்க்கா.
கட்டு கட்டாக நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க, இன்னுமே ஸ்டாக்ஸ். இது ஃபுல்லாகவே அதோட ஸ்டாக்ஸ் தான் கலக்குதுங்க.
இதா.
அக்கா இது பார்த்தீங்கன்னா காதி சில்க்குங்கக்கா.
ஓகேடா,
சரிப்பா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து கொஞ்சம் லாங் பார்டரோட நந்தி டிசைனோட இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸோட வந்துரும்க்கா. வித் ப்ளவுஸோட.
ஓகேடா, ஓகே.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் 4 கலர்ஸ் இந்த மாதிரி பண்டல் வைஸாக நம்ம எடுத்துக்கணும்க்கா. அங்கே பாருங்க, கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர்ஸாக தான்க்கா தந்துருக்கோம்.
படல் பண்ணலாம்.
அப்படியே வித்துரும் எடுத்துகிட்டு போனோம்னா அந்த
ஓகேடா.
ஆமாங்கக்கா.
மாதிரி தான் இருக்கும்.
இது பாருங்கக்கா, பட்டு டைப் டிசைனுங்கக்கா. அதிலே வந்து இப்போ வந்து அதிகமாக வந்து எல்லாம் கலம்கரி மாடல் தான் கேட்குறாங்க.
பார்டர்
அவங்களுக்காகவே இது வாங்கியிருக்கோங்கக்கா. ஃபுல் ஒர்க் மாதிரி வரும்க்கா. ப்ளவுஸும் பாருங்க, கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க.
நேயர் விருப்பத்துக்கு ஏற்ப தீபாவளி கலெக்ஷன்ஸ்.
ஆமாங்கக்கா.
ஓகேடா. இதுலேயே கலர்ஸ் 4 வந்துடும்.
4 கலர்ஸ் வந்துரும்க்கா.
இப்போ வந்து இந்த தீபாவளிக்கு டிஷ்யூ தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க்கா, அதிகமாக வந்து டிஷ்யூ மாடல் தான் கேட்குறாங்கக்கா.
கலம்கரி இந்த மாதிரிலாம் நிறைய கேட்குறாங்க.
சூப்பராக இருக்கே. வாவ்,
இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஷ்யூவில் நம்மக்கிட்ட ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்கக்கா.
செம சூப்பர் பிரிண்ட்ஸுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஏகப்பட்ட டிசைன்ஸ். இத்தனை டிசைன்ஸ் உங்களுக்கு காமிக்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா தான் எடுத்துகிட்டு போக முடியும்.
அக்கா இது வந்து பாருங்கக்கா, இது ஆன்லைன் கலெக்ஷனுக்கா, ட்ரெண்டிங் கலெக்ஷனு.
அதாவது இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் சாரீ.
ஆமாங்க்கா.
லினனாப்பா இது?
லினன் மெட்டீரியலுங்கக்கா. காட்டன் நல்லா சாஃப்டாக இருக்கும்க்கா. இதில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நம்ம ப்ளவுஸு தந்துடும்.
ப்ளவுஸு சூப்பராக இருக்குடா.
ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைனோட வந்துரும்க்கா.
மிரர் ஒர்க்கோட வருது, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து?
என்ன?
அக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 370லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்கக்கா.
ஓகே ஓகே.
ஓகே, ஓகேடா.
ஒவ்வொரு மெட்டீரியல் டிசைன் வரும்க்கா.
எல்லாமே சூப்பராக இருக்குது. தீபாவளிக்கு செம்ம
வாவ், இது என்ன பீகாக்
இது
கலெக்ஷன்ஸ்.
மயில் தோகையை விரிச்சு பயங்கரமாக இருக்குது.
பாருங்கக்கா, இது வந்து சிந்தட்டிக்குங்கக்கா.
ஓகே.
ஃபேன்சியில் கொஞ்சம் வந்து டிசைன் கொஞ்சம் ஃபேன்சியாக அந்த மாதிரி ப்ரீமியம் டிசைனு.
வாவ், செம்மையாக இருக்கே.
ம்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வந்துரும்க்கா. இது வந்து சிங்கிள் பீஸ் தான், நம்ம செப்பரேட்டாக எடுத்துக்கலாம்க்கா வேணுங்கிற
வித் ப்ளவுஸ். ஓகேடா,
ஓகே ஓகே ஓகே.
பீஸு.
வேணுங்கிற பீஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா அதெல்லாம் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸு, நிறையா கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்கக்கா.
ம்.
செம்மையாக இருக்குங்க.
அதில் பார்க்குறது கலர்ஸ் பாருங்க, இது எல்லாமே ப்ரீமியம் கலர்ஸ் தான்.
இது ஃபுல்லாகவே இன்னும் ரெடி டு ஸ்டாக். பாருங்க, செக்குடு வேணாலும் செக்குடு, எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது.
அக்கா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இதே மாதிரி இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க ஃபேஷியல் சாரியும் நம்ம வச்சிருக்கோம்க்கா.
ஓ, செம.
ஸ்பேஸ் சில்க் இல்லையா?
ஆமாங்க்கா.
அதுலேயே கீழே வந்து அந்த ஜர்தோசி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க்கா, இந்த மாதிரி
ம்.
ம்.
ப்ளவுஸோட வந்துடும்.
இது வந்து வித் பிளவுஸோட நம்ம கிட்ட வந்துரும்க்கா.
என்ன ப்ரைஸ் இதெல்லாம்?
அக்கா இது பார்த்தீங்கன்னா 550 வரும்க்கா நம்ம கிட்ட.
அவ்வளோதானா?
ஆமாங்க்கா. இந்த மாதிரி 3 கலர்ஸ்.
வந்து நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குங்கக்கா. இது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு 100 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
வாங்கிட்டு போனா நீங்க பாக்ஸ் பாக்ஸ் தள்ளி விட்டுட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணலாம்.
இப்போ நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியல இல்லையா? கொஞ்சமா தான்.
ஆமாங்கக்கா.
ஏன்னா தீபாவளி பிஸியில் நீங்க இருக்கிறதுனால ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கோம்.
ஆமாங்கக்கா, அதனால ஆமாங்கக்கா.
டேரெக்டாக வரும்போது இன்னும் நிறைய பார்க்கலாம்.
டைரக்டா வந்து நம்ம பார்க்கும்போது இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம்க்கா.
இன்னும் வரும் தீபாவளிக்கு இல்லையா?
ஆமாங்கக்கா, இன்னொரு அப்படியே ஒவ்வொரு இதா ரொட்டேட் ஆயிட்டே இருக்கும்க்கா நமக்கு.
இப்பவே கடலாட்டம் இருக்குங்க கலெக்ஷன்ஸ்.
வந்துட்டே இருக்கும்.
இங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த ஒரு நாளே பத்தாதுங்க இந்த கலெக்ஷன்ஸ் காட்ட. கண்டிப்பா இந்த வீடியோல ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான் ஒரு 5% தான் காட்டியிருக்கோம்.
ஆமாங்கக்கா.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஹோல்சேலர்ஸ் வந்தால் பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்கப்பா.
ஓகேங்கக்கா, கண்டிப்பாங்கக்கா.
Thank you, தேங்க்யூடா.
தேங்க்யூடா.
தேங்க்யூங்கக்கா.